வணக்கம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. இன்று நம்ம குரு பஞ்சகாவியா தயாரித்தல் பற்றி ஃபாலோ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது கலந்து நமக்கு இப்போ பாருங்கள், இது உங்களுக்கு பசுமாட்டு சாணம் ஒரு லிட்ரு மகாகுரு பஞ்சகாவியா, நாட்டு சர்க்கரை மற்றும் கோமியம், பசுமாட்டு கோமியம் மூணு லிட்ரு கலந்து வச்சுருக்கிறோம். இன்றைக்கி அஞ்சாவது நாள், இன்றைக்கி கலக்க போகிறோம். இது அஞ்சாவது நாள். இதில் தேன்சுவை நீர் பாருங்கள், முப்பது லிட்ரு ஊற்றி வச்சுருக்கேன். தேன்சுவை நீர் முப்பது லிட்ரு, முப்பது லிட்டரை இந்த கலவையை கலக்கிறேன். இப்போ வந்து இந்த கலவையை கலக்கிறேன் பாருங்கள், இதில் ஊற்றுறேன். இப்போ இந்த கலவையை ஊற்றுறேன். இதில் ஊற்றிட்டு மகா குரு பஞ்சகாவியா ஏற்கனவே தயாரித்த மகா குரு பஞ்சகாவியா மூணு லிட்ரு, இந்த மூணு லிட்ரு அதில் ஊற்றுறோம். இது மகா குரு பஞ்சகாவியா மூணு லிட்ரு, மூணு லிட்டரை ஊற்றிட்டோம். திரும்ப ஏற்கனவே மக்கா பஞ்சகாவியம் தெளித்த மண் கையளவு சொல்லியிருக்கிறோம். இந்த மண் பாருங்கள், மண் போடுறோம், கையளவு மண் ரைட்டுங்களா. இது வந்து புளிச்சக்கீரை இல்லாமல் வெறும் கோமியத்தை மட்டும் ஊற்றி தயாரித்த குரு பஞ்சகாவியாங்க. இப்போ இதை நம்ம கலக்கி விட போகிறோம். இப்போ கலக்கிறோம் பாருங்கள், இப்படி கலவை கலரை பாருங்கள், எப்படி வந்து உள்ள பாருங்க, பாருங்க கலர் எப்படி இருக்குன்ட்டு நல்லா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குதுன்னு தெரியும். பாருங்க கலர் பாருங்க, பார்த்தீங்களா? பாருங்க, இது குரு பஞ்சகாவியம். இப்போ மூணு லிட்டர்லேருந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு முப்பது லிட்டரு கிடச்சிச்சுங்க. முப்பது முப்பத்தஞ்சு லிட்டரு வரும் கிட்டத்தட்ட. இது ஒரு மூணு நாள் நாலு நாள் இருந்தாலே போதும், ஒரு வாரத்தை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். புளிச்சக்கீரைக்கு பதிலாக இதில் மாட்டு கோமியத்தை வச்சு செஞ்சது ஐயா சொன்ன மெத்தடு. மிக்க நன்றி.